இந்த அம்மன் சன்னிதானத்துல நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதடி.
பாத்துக்கிறியா? கண்ணுக்கு தூக்கத்தை கொடு.
ஏம்மா
ஆ
தூக்கமே இல்ல அதுக்கு.
உனக்கு மனசு கவலை,
ஆ
ஆமா, அதான்
உன் மனசு கவலை இல்லை, என் மருமக
ஆ
தூக்கமே இல்ல.
திட்டுறான்னு சொல்லிட்டு அதே கவலை.
ஆ ஆ
ஆ
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு வா,
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா.
என் மருமகனை நான் பார்த்து உன்னை திருத்தி ஒரு வேலையில வச்சு ஏதோ நிம்மதியோடு காப்பாத்துறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஏதோ மாங்கல்யத்தின் பிரகாரம் மனம் முடிச்சு வைக்கிறேன் என்
ஆ ஆ சரிம்மா.
கண்டிப்பா
பேரனுங்களுக்கு.
ஆ ஆ
கண்டிப்பா நல்லபடியா
புரியுதா இல்லையா?
ஆ சரிம்மா.
குடுமா, எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை
ரெண்டு பேரும் இருந்துக்கோ,
ஆ
கொடுமா.
நான் காப்பாத்துறேன்.
ஆ ஆ
காப்பாத்துமா.
ராமு ராமு, ஏதோ சம்சாரத்தை கேட்டு சொல்லுடா.
ஆ சொல்லுக்கா, சொல்லுக்கா. ஆ சரிக்கா,
ஆ சரி சரி.
ஏதோ எப்பா
சரிக்கா, சரி சரிக்கா, சரிக்கா, சரிக்கா.
ம் ம்.
என்னைக்கு வர போறேன் இந்த அப்பா?
வரோம் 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 வரோம்.
ஆ சரிக்கா, வர திருப்பி வரேன்க்கா.
திரும்ப வரோம், எல்லாரும் சேர்ந்து வரோம். அவர் உடம்பு நல்லா ஆயிட்டோம், அவரை கூப்பிட்டு வரோம்.
என்னைக்கு வர்றேன்? ஏதோ சந்தோஷமா இந்த அம்மன் ஆலயத்தில் தான் இருப்பேன்.
கூப்பிடுவோம்.
ம் ம்.
சரிக்கா.
ஏதோ ஏதோ
அப்பா உன்னையே தான் நினைச்சுருக்கிறாரு, உன்னதான்
ஆ
அப்பாவுக்கு நான் போய்
பேசுறாரு. நீ ஆ
ஆ ஆ
ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன்.
ஆ பாரு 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 பாரு
அந்த தொண்டியை ஜொடிச்சு
ஆ
பாரு.
பாத்ரூம் வளையத்தில் தோண்டி
ஆ பாருமா
ஆ
ஏதோ அந்த கை காலை சுகமாக்கி,
பாருமா. ஆ கண்டிப்பா.
ஆ
அந்த வாய் கொஞ்சம் சுகமாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ அது மட்டும்தான்.
ஏதோ அந்த கை காலை இன்னும் கொஞ்சம் நடக்க வச்சு
ஆ
ஆ
இந்த ஆலயத்துக்கு கொண்டு வரேன்.
வீட்டுக்கு இட்டுன்னு போனா மருமக பாக்குமா?
ஏதோ மருமக ஏன் சாந்தி
பார்த்துக்கோ.
ஆ மூணாவது மாடி ஏறணுமே.
நீ இட்டு போக மாட்டியா அப்பாவை? ராதா ஏதோ லிஃப்ட்ல கொண்டு போ, ஏதோ
லிஃப்ட்லாம் ஏறி
லிஃப்ட் இன்னொரு அக்கா வீட்டுல தான் லிஃப்ட் இருக்குது.
லிஃப்ட்ல கொண்டு போ. என்
எனக்கு ஒரு வீட்டுக்கு இட்டுன்னு போறோம்.
பெரிய பொண்ணு வீட்டுக்கு லிஃப்ட்ல கொண்டு போ, அங்கே போய் இருக்க சொல்லு கொஞ்ச நாளைக்கு.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா. ஆ ஆ ஆ.
பிரபாஸு பிரபாஸு நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
பார்த்துக்கோ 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 பார்த்துக்கோ. அப்பாவை சந்தோஷமா பார்த்துக்கினா போறோம்.
ஹரி தாத்தா பார்த்துக்கடா,
ஆ
உன் பேரன் பேத்திங்களுக்கு நல்ல புத்தி கொடு.
தாத்தாவே பார்த்துக்கணும்.
புவனேஸ்வரம் பவித்ராக்கும்.
மானஸ்க்கு பவித்ராக்கு நான் தரேன் புத்தி.
அவங்க அம்மா சொல்ற மாதிரியே அடங்கி இருக்கிறாங்க.
ஏதோ அவன் அத்தைங்க கையில பேச மாட்டேங்கிறானுங்க.
ஆ பேசுறவங்க போது தாத்தாவை பார்க்க சொல்லு.
ஏதோ பார்த்துக்க வைக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஆ ஆ ஆ ஆ
எம்மா சாந்தி, அவ பேசுற என்ன பேச கட்டினா புள்ள இருக்கிறல்ல,
ஆ ஆ.
ஆ
என் புள்ள தம்பி இருக்கிறல்ல பிரகாசு, ஏதோ போனஸ்க்கா
அவனுக்கு ஒரு வேலை வேற வாங்கி கொடுமா புவனேஷ்.
ஆ நல்ல வேலையில அனுப்பிச்சு விடுமா.
ம் வேலை கிடைக்கும்.
வேலை வாங்கி தரேன், நீ கவலைப்படாத.
ஆ ஆ
ஏதோ நீ எதுவுமே கவலைப்படாதீங்க,
நல்ல வேலை.
ஆ
நான் இருக்கிறேன்.
அவங்கவுங்க செட்டில் ஆயிட்டா போறோம்.
இந்த அம்மன் சன்னிதானத்துல எல்லா காரியத்தை நிறைவேற்றுறேன்.
ம் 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 ம்
முதல்ல ஹரி இந்த அம்மன் சன்னிதானத்துல ஏதோ அவ சொல்றா பிரபாவதி ஒரு ஏதோ காலபைரவனை கொண்டு வந்து விடு.
ம் ம்
ஆ ஆ ஆ
ம் சரி சரி.
எப்பா
ம்
ஆ ஆ
ஆயா கூட சொல்றா என் கண்ணுமா,
ம் ஆமாம்.
ஆ ஆ
ஏதோ அவகிட்ட சொல்கிறேன் என் மாமியார்
ம்
சரி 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 சரி.
ஒரு காலபைரவனை கொண்டு வந்து எத்தனை விடு, எத்தனை விடுறேன்,
ம்
நீங்க சொல்ற மாதிரி பார்த்துக்கட்டும்.
இன்னும் ஒரு 7 நாள் தான் இருப்பேன்,
ம் ம் ம்.
ம்
அந்த நேரத்தில் கொண்டு வந்து விடு, தாத்தா காப்பாற்றுறேன்.
சரி.
ம் சரிம்மா.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இந்த அம்மன் சன்னிதானத்தில், இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஏதோ அந்த
ஆ
ம்
செவ்வாடை கொத்தி இவளுக்கு நிம்மதியோடு வாழ காட்டுறேன்.
ம்
ஆ ஆ ஆ
இந்த சொர்க்கலோகத்தில் இருக்கிற எங்கள் அம்மா சாந்தி, நீ ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன், கொஞ்ச நேரம் இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு கடவுளை வந்து நினைவுல வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. நடுவுல எல்லாரும் தவிச்சு போயிட்டோமா. ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதாம்மா? ஏதோ நான் தான் பிறந்துட்டேனே.
ஆ ஆ ஹரி.
ஏவா ஹரி, என் பேர வயிற்றுல பிறந்திருக்கிறேன்.
ஆ
இன்னும் ஒரு ஆண் கலையை ஈண்டெடுக்கணும்.
ஆ ஆ
அதுக்கடுத்து என் பேரனுக்கு துணையர்த்து, என் பேத்திங்களுக்கு துணையர்த்து.
ஆ ஆ.
திவ்யா வரலையா?
திவ்யா திவ்யா நல்லா இருக்காமா?
ஏதோ திவ்யா ஏதோ நல்லா இருக்கிறா.
அது லைஃப் நல்லா இருக்கா? ஆ
ஏதோ எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
உடம்பு தான் கொஞ்சம் சுஸ்தி ஆயிடுறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ புரியுதுமா.
புரியுதா இல்லையா? ஏதோ எடுத்த காரியத்தை நான் நிறைவேற்றி தரேன்டா.
சரிம்மா.
ஹரி ஹரி, பரலோகத்துல நிம்மதியோட வாழ வச்சு காமிக்கிறேன்.
ஹரி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு நாளைக்கு தாத்தாலாம் கொண்டாந்து, போலீஸ்லாம் கொண்டாந்து தமிழ் ஆலயத்தில் அந்த அம்மா கையில் சொல்லிட்டு பொங்கலிட்டு பூஜை பண்ணி நிம்மதியோட வாழ வைக்கிறேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ஆ ம். ஆ ஆ ஆ ஆ
டேய் ஹரி, என் சேலை எடுத்துன்னு வா, என் தாலி எடுத்துன்னு வா, என் மெட்டி, என் வளையல் எங்கடா?
ஆ ஆ கண்டிப்பா. ம். எடுத்துன்னு வரோம் எடுத்துன்னு வரோம் எடுத்துன்னு வரோம்.
ஏடா பிரகாசு, என் செயின் எங்க?
எடுத்துன்னு வராங்க எடுத்துன்னு வராங்க.
பங்கு கொடுத்துட்டோம் நாங்க.
கொண்டு வந்து
நீ தான் கொண்டு கொடுக்க
எடுத்துன்னு வரோம்.
ஹரி ஏதோ பிரகாசு,
சொன்ன, பங்கு கொடுத்துட்டோம்.
ஆ
ஏதோ நிம்மதியோடு இருக்க வைக்கிறேன்.
இருக்கா? நாங்க பங்கு கொடுத்தது சரியா?
எண்ணி ஏதோ பங்கிட்டு கொடுத்துட்டீங்க.
ஒரு பதில் சொல்லிட்டு போயிடு அக்கா. ஆ ஆ ஆ
ஏதோ இன்னும் கொஞ்சம் அந்த இடம் இருக்குது, அந்த இடத்தின் பிரகாரம் நகை கொடுத்தது சாரி,
ஆ. நகை கொடுத்தது சரியா?
சரியில்லைன்னு மருமக பேசுறது ஆ
அந்த இடம் கொடுத்தது நிம்மதியில்லை நிம்மதியில்லைன்றா என் மருமக ரேவதி.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
மூஞ்சி மூணு வச்சுன்னுக்கிறா. புரியுதா இல்லையா? என் பொண்ணுங்களை பார்த்தாலுமே அப்படி சிரிக்கிறா.
ஆ ஆ ஆ
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
புரியுது புரியுது.
வாமான்னு ஒரு வார்த்தை போட மாட்டேன்.
ஆ
ஏ என் பேர பசங்க கூட என்ன ஏதுன்னு கேட்பாங்களா?
நகை பங்கிட்டதே சரியில்லைன்றாளே.
ஏதோ அதான் சொல்கிறாள் என்ன
ஆ
ஆ.
புரியலையா வசந்தி?
ஓ.
ஆ
வசந்தா, ஏதோ
ஓ.
வசந்தா.
பங்கு சரியா பங்குல, நகைக்கு எதுவும் பண்ணல, ஏதோ கம்முன்னு இந்த செயின் எதுவும் எனக்கு கொடுக்கலன்றா என் பொண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாலு பங்காளி தானே போட்டோம்.
ஏதோ ஏதோ என் பொண்ணுங்களுக்கு என்ன செய்யறது?
ஆ
ஆ
கொடுக்க கொடுக்க ஆசை தான் அவங்களுக்கு.
ஆ
ஒரு வீடே கீழே விட்டேன்.
ஆ ஆ ஆ இருக்கிறாங்க, இப்ப இருக்கிறாங்க கேட்டோம்.
புரியுதா இல்லையா? ஏதோ அந்த நிலைமைக்கு கதியா இருக்குது.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது இன்னும் ஆசையா?
ஆமா.
எங்கள் பேத்திய பேரனை காப்பாற்றின்னு போனீங்கன்னா எங்கள் பொண்ணுங்களை பார்த்த உடனே நான் செத்துட்ட உடனே பங்கு பிரச்சனை பிரித்து நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டேன்.
ஆ ம்
இப்போ வயிறு தீரல என் பொண்ணுங்க மேலே, என் பேரனுங்க மேலே.
ம் ம்
என் பேர அறி வந்தால் கூட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். இல்ல
ஆமாம்.
அந்த நிலைமைக்கு கதியாகிறா.
பேசுறது.
இங்கே தானே இருக்கிற கிழமை, என்ன ஏதுன்னு கேட்கலாமா?
ஆ ஆ ஆ.
இந்த நிலைமைக்கு அந்த நாள் ஒரு ஒன்று பொழுது ஒன்றுமா
ம்.
ஏதோ குண்டா இல்லைன்றாங்களேம்மா, ஏதோ குண்டா வச்சது காணோம், யார் தூக்கி போயிட்டாங்கன்றாங்க.
அடிச்சடி
யாருமா தூக்கிட்டு போயிடுவாங்க?
அத்தை போய் கேட்குறாங்க.
இரு
குண்டா வெள்ளி குண்டாவா தங்க குண்டாவா?
இல்லம்மா, அலுமினியம் குண்டாமா, அலுமினியம் குண்டாமா, ஏதோ வச்சிருந்தாங்களாம், யார் தூக்கி போனா?
ஏதோ அந்த அலுமினியம் குண்டா ஏதோ காற்றுல போய் எங்க இருந்துச்சோ
எவ்வளோக்கா?
எங்க அப்பா யாருக்கோ எடுத்து போய் கொடுத்துட்டாங்க.
ஏதோ
இவர் எங்கேயோ எடுத்து கொடுத்துட்டாரு யாருக்கோ.
பொண்ணு வீட்டுக்கு எடுத்து போய் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஏதோ பொண்ணு
நாங்க யாரும் வாங்கலாமா, அதுதான் சொல்றோம்.
புது டபராவா?
ஏதோ டபரா,
அது பிரியாணி பண்ற குண்டானம்.
ஆமா ஆமா, செய்யாத எதுவும் வாங்கிட்டு வந்தாங்க.
அந்த டபரா போய் ஏதோ போன போது ஒரு 1500 ரூபாய் எடுத்து கொடுத்துருக்கோம்.
அதுதான்.
வாங்க மாட்டாங்களே.
இல்ல இல்ல, எங்க அப்பா யாருக்கோ எடுத்து கொடுத்துட்டாருன்றாங்க. அவர் அப்படி கொடுப்பாரா?
கொடுத்துட்டாங்க உங்க அப்பா.
அப்பா கொடுப்பாரா? இல்ல, சவுண்ட் அப்படி வருது.
ஒரு காலம் தெரியாது. ஏம்மா ஏதோ பொண்ணுங்க கையில் இருக்கிற சாமானுமே பிடிக்கல.
அதுதான் சொல்றேன்.
ஏதோ அவன் டபரா எடுத்து என்ன செய்யும்?
இல்ல, அவர் வேற யாருக்குன்னா கொடுத்துட்டாரா என்னன்றது தெரியலையே, அதுக்காக சொல்றோம்.
இல்லை இல்லை இல்லை, உங்க அப்பா என்ன கொடுத்தாங்க
இல்ல, நான் நினைக்கிறேன் வேற யாருன்னா தெரிஞ்சும் கூட எடுத்து போயிருக்கலாம், யாருக்கு தெரியும்.
சும்மா இது அவர் பேர் கொடுத்துருவாரு.
கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஏதோ அவன் எங்க எதுவுமே இல்லாத ஏதோ போகும் பாதை வரும் பாதை அந்த வாடகை இருக்கிறாங்க பாரு,
அது எங்க போச்சுன்னு தெரியலையே, அந்த குண்டா எங்க போச்சுன்னு தெரியல.
ம் ம்.
அவங்க ஏதோ எடுத்துட்டாங்க.
அதான் பார்த்து எடுத்துட்டாங்க,
புரியுதா இல்லையா?
இருக்கட்டும், அதான் நம்ம யாரையும் சொல்ல முடியாது.
யாரும் பார்த்து எடுத்துட்டாங்க.
ஏதோ வாடகை தான் எடுத்துட்டாங்க பாரு.
நம்ம என்ன பண்றது?
எடுத்துட்டாங்க எடுத்தாங்க எங்க அக்கா.
ஏமா நீ போன பீரோ சாவி எங்க இருந்துனே தெரியல, நீ வச்சுட்டு போன பீரோ சாவி.
நான் எங்க மூச்சு கொஞ்ச நேரத்துலயே என் மூச்சு.
அதுதான் பீரோ சாவி தெரியல.
வசந்தா வசந்தா, நீ துணி எடுத்து காய வைக்கிறதுக்குள்ள என் உயிர் ஏதோ போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ போயிடுச்சு போயிடுச்சு.
புரியுதா இல்லையா?
எனக்கு புரிஞ்சிச்சுக்கா, புரிஞ்சிச்சு.
வசந்தா, நான் திருநெல்வேலி போன என் உயிர் அந்த பச்சைமா கையில் தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஆமா ஆமா.
ஏதோ அந்த
ஆமாம் ஆமாங்க
குழந்தை கையில.
ஏழு கன்னியம்மா கையில் அங்கே தானே இருக்கிற.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இங்கே வாரு
ஆ
ஹரி
ராமு, ஏதோ விஜி,
நல்லா நல்லா.
விஜய் சொல்றோம் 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 சொல்றோம்.
அம்மா, யாமே யாமே அப்பா, ஏதோ
நீ நல்ல மாதிரி எல்லாரா கூட இருக்கா.
எல்லாரும் கூட இருமா,
டாக்டர் சாந்தி ஹரி அப்பா சதீஷ் சுகேஷ்
ஆ சொல்லுமா சொல்லுமா. ஆ சதீஷ் ஊர்ல இருக்காமா.
எல்லாருக்கும் நல்லது செய்யுமா, கூட துணையா இருந்து.
தோனி பவி.
மகேஷ் அதே வேலையில தான் இருப்பானா இல்ல வேற எங்கேயும் போவானாமா?
அதே வேலையில் சேர்த்து வச்சு இன்னும் கொஞ்ச நாள் நான் சேர்த்து வச்சு போகிறேன்டி.
ஆ ஆ
ஆ ஆ
ஏம்மா சாந்தி, வசந்தா,
ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக்கா,
பசங்களை பார்த்துக்கோ.
பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்து.
கண்டிப்பா.
நான் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறேன்டி.
Correct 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 correct.
நான் இல்லைன்னு சொல்லிட்டு வராதுக்கு நிற்க போகிறேன்.
இங்க யாரும் போறதில்ல காலி வைக்கிறது இல்ல.
Correct. இல்லை, யாரா என்ன தப்பா சொன்னா கோச்சிக்கு வானான்னு சொல்லிடு.
அம்மா அம்மா,
ஆ சொல்லுக்கா. ஆ
கோச்சிக்கு வானா, என்ன பண்ணு, பசங்க தெரிஞ்சோ தெரியாதோ என்ன சொல்லிட்டு இருக்காங்க.
என்கிட்ட வர போறேன், என்கிட்ட பேச போறேன்.
நீ அழாதக்கா.
ஏம்மா வசந்தா,
சொல்லுக்கா. அப்படியே பண்றியக்கா நீ.
அம்மா வரட்டுமா?
ம். எல்லாரும் நல்லபடியா வையுமா. எங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல வழியை காமி.
ராதா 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 ராஜா
எல்லாருக்கும் எல்லாருக்கும் சொல்லுமா. ஆ நல்லபடியா நல்லபடியா என் உடம்பு
அக்கா நீ நல்லா இருக்கா?
தம்பி அம்மா
உடம்பெல்லாம் நோவ போகுதுக்கா உனக்கு.
எல்லாருக்கும் எல்லாரும் நோவும் இது பண்ணுமா.
ஹரி ஆ ஹரி நான் கொடுக்க வைக்கிறேன்.
ஆ சொல்லுமா சொல்லுமா. ஆ ஆ. என் உடம்புக்கு சக்தி கொடு, நல்ல வேலை செஞ்சு கொடு. ஆ.
இப்போதானே வந்தேன்.
ஆமா.
அம்மாவை கஷ்டம் வரும்போது என்னோட வார்த்தை கேட்டு வந்தேன்.
ஆ ஆ. ம். ஆமா.
கஷ்டம் இருக்கும்போது
கண்டிப்பா. ஆ
ம்.
இந்த அம்மாவை எங்கேயும் தேடல.
ம்.
நானே இந்த பச்சைமா கையில் தான் இருக்கிறேன்.
ஆ ஆ.
அப்படியா?
இந்த அம்மன் ஓம் சக்தி கையில் தான் இருக்கிறேன்.
ஆ ஆ.
ஓ சரிம்மா சரிம்மா.
உன் கையில் தான் இருக்கிறேன்.
கண்டிப்பா.
ம்.
ஏதோ இங்கே தான் சுற்றுவேன்.
ஆ ஆ
ஆ.
என் பேர் கூட போவேன் வருவேன்.
நீ பொறுமையா தான் இருப்ப.
ஆ
மகேஷ் முடிச்சு வைக்கிற மாதிரி சதீஷும் முடிச்சு வை.
ஏம்மா இதை முடிச்சு வைக்கிறேன்.
ஆ.
முடிச்சு வச்சு நிம்மதியோட வாழ வைக்கிறேன்.
ஆ ஆ
ஆ சரி.
ஏம்மா ஹரி
ஆ ஆ ஆ பார்த்துக்கோ, அதையும்
ஆ ஆ
ராஜா
பார்த்துக்கா.
ஆ ஆ.
ராஜா சீக்கிரம் ஏதோ அந்த காலபைரவனை கொண்டு வாடா
பேத்திக்கு நல்ல இது கொடுமா, நல்ல உடல் நலனு.
ம் கொண்டு
சீக்கிரமா.
கண்டிப்பா
ஆ ஆ
ஏதோ கொண்டு வாடா
கண்டிப்பா.
ஆ
சொல்லிட்டு கொண்டு
தாத்தா கூட கூப்பிட்டு வரானா,
கூப்பாடா கூப்பா
ஏதோ
தாத்தா கூப்பிட்டு வரானா.
கூப்பிட்டா
7 நேரக்குள்ள அந்த காலபைரவனை கொண்டு வந்தா
தாத்தா நல்லா ஆயிட்ட உடனே அவரே கூட கூட்டிட்டு
அக்கா எட்டாயிரம்
தாத்தா ஹாஸ்பிட்டல் முடிஞ்ச உடனே வரட்டும்.
வா.
தாத்தா ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு.
எடுத்துன்னு வருவா அப்படி அவரு.
ராஜா அந்த காலபைரவன் சின்னதா இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது.
ஆ ஆ. அது உங்களை கேட்டுதான் செய்யணும் எப்படின்னு. ஆ, கோயில்ல கேட்டு செய்யலாம்.
அந்த கையில சொல்றேன்.
ஆ சொல்லு
சரி,
என்னால் கொண்டு
சொல்லுமா.
கோயில்ல அம்மனை கேட்டு செய்யலாம்.
வந்துட்டா தாத்தா சுகமாக்கி தரேன்டா.
ஆ. ம்.
ஆ ஆ
ஆ
சுகமாக்கு சுகமாக்கு.
ஆ
அதே
எல்லாம் அக்கா எல்லாம் அவரும் அவரை கேட்டு எப்படி
ஆ.
வசந்தா இப்படி பேசாத.
செய்யணும்னு சொல்லுக்கா. ஆ
ஆ
ஏதோ எந்த நிலைமைக்கு பண்ணணுமோ அந்த நிலைமைக்கு பண்ணாதான்
ஆ
அதான் அதான்.
அந்த பச்சைமாக்கு
ஆ
ம்
ஏதோ கூட
ஆ.
ம்.
ம்.
ஏதோ கூட இருக்க காவல் தெய்வமா இருக்கும் அந்த காவல்
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா ஆமா
ஆமாங்க
தெய்வம்.
ஆமா.
ஆமாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
பாம்பு செகுலி இருக்கும்போதா
கண்டிப்பாக்கா கண்டிப்பா செய்யறோம் செய்யறோம்.
ஆம்பளை செங்குலி மாதிரி காலபைரவர்.
இது நான் இருப்பேன்.
ஆ
ம்.
என் கையில வரம் கேட்டு
ஆ.
ஆ.
என்னைய பார்க்காத, என்னோட வார்த்தை கேட்டு நீ பண்ணு.
ஆமா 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 ஆமா. ஆ
கரெக்ட்
ஏதோ
பண்றாங்கம்மா.
கரெக்ட்.
நீ இது மாதிரிலாம் பேசாத வசந்தா.
ஆ.
என்னக்கா பேச?
ஏதோ
எல்லாரும் சேர்ந்து பண்றோமா?
இல்லை இந்த நேரத்தில் பண்ணனா பண்ணணும்.
இது மாதிரி பேசாதே.
எல்லாரும் சேர்ந்து பண்றோம்.
ஆ அக்கா
ஆ.
என்னோட வார்த்தை மாமா ரெடி ஆகுது அந்த காலபைரவனை கொண்டு
சொல்லுது மாமா ரெடி ஆயிட்டாருன்னா.
ஆ
வந்துக்கிறேன்.
உள்ள
சரிம்மா.
ஆமா சரிங்க சரிங்க.
வைன்றாங்க ஐயா அவங்க.
இந்த தளத்துல விடு.
ஆ சரிம்மா.
பிரகாஷ் எப்பா அவ கையில தண்ணி குளிக்க போகாது, உன் மூஞ்சி காட்டுவா.
ஆ ஆ சொல்லு. ஆ
ஏதோ பார்த்து நடந்துக்க அவ கையில.
ஆ ஆ.
என்னவோ உன் தலை இதை பிடிச்சி வச்சுட்டு ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு
இவ்வளோ நாள் வேற, இனிமே நல்லா பார்த்துக்கிறோம்.
நீ வெளியே சாப்பிடு, அவன் சரியா போயிட்டு கூட.
தனியாக போன வேலையிலேருந்து அவ புத்தி மாறி போச்சு. நான் உயிரோடு இருக்கும்போதே அவ புத்தி அப்படிதான் இருக்கு.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
எனக்கு சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாகிறேன். ஏ ராஜா
அவன் மாமியார் மாமனார் எப்படி இருக்கிறாங்க?
அவன் சொல்லிக் கொடுக்குற கற்பனையில தானே இவன் ஆடுறான்.
ம். இது வரைக்கும் எப்படி இருக்கிறாங்கன்னு ஹாஸ்பிட்டல் ஒரு ஃபோன் பண்ணி கூட கேட்கல.
புரியுதா இல்லையா? கேட்க மாட்டாளுங்க, அவளுக்கு கேட்க மாட்டாளுங்க.
ம். ம். ம்.
என் புள்ள கஷ்டத்தை துண்ணு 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 ருசி ஆயிட்டா ரேவதி.
ம்.
என்ன என்ன இருக்குது?
என்ன சம்பாதிக்கிறாங்க என்ன சம்பாதிக்கிறாங்கன்றாங்களே.
ஏதோ ஏதோ சம்பாதிச்சதுல போதாதா?
இன்னும் என்ன சம்பாதிக்கணும்னு தெரியலம்மா.
ஆ.
இதை இவ்வளோ சம்பாதிச்சு என் பிள்ளை குடும்பத்தை காப்பாத்துறேன்னு போதாதா?
ஆ. ஆ.
அதான் சொல்றேன், எந்த பழக்கமும் இல்லாத ஒரு புள்ள கட்சிக்கிறான்ல.
இன்னும் சம்பாதிச்சு ஏதோ தாய் வீட்டில் போய் கொட்டணும்னு நினைக்கிறா, புரியுதா இல்லையா?
ம். ம்.
அவளுக்கு எது வசதி?
ம்.
வசந்தா, ஏதோ பார்த்துக்கோ என் பசங்களை மூணு பேரையும், என் பிள்ளையும் பார்த்துக்கோ.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ
நான் இல்லைன்னு வராத நின்றுடாதடி.
ஆ.
ஏம்மா,
இல்லைன்னு வராங்க.
ஓ.
நான் இல்லைன்னு சொல்லிட்டு வராத நின்றுடாத.
இல்ல, மாமாவை பார்க்க வருவாங்க, மாமாவை பார்க்க.
நான் எங்க என்ன சொல்றது, நான் போயினே இருப்பேன்.
என் புருஷனை பார்த்துக்கோ, மாமனை பார்த்துக்கோ, மாமனை பார்த்துக்கடி.
எங்க அக்கா வீடு அது, நான் போவேன்.
ஏய் வசந்தா, மாமனை பார்த்துக்கோ.
ஆ. பாத்துக்கிறேங்க பாத்துக்கிறேங்க.
அம்மா, வீட்டுக்காரனை கேட்டு சொல்லு.
ஆ ஆ. கண்டிப்பா சொல்றேன்.
நீ நல்லா பண்ணு.
மணியப்பா மணியப்பா மணியப்பா.
ஏதோ அம்மா, நடக்க பார்க்கறது தான்.
நல்லா நடமாடுற மாதிரி பண்ணுமா, அவரை கொஞ்சம் சக்தி கொடுத்து. ஆ ஆ ஆ
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த டாக் இட்டு வந்து நாய் இட்டு வந்து விடாம மாமா நல்லா தான், எங்கள் அப்பா நல்லா தான்.
ஆ ஆ.
அஞ்சு பிஸ்கட் இல்லை, அஞ்சு பிஸ்கட் இல்லைங்க.
இல்ல இல்லம்மா, இல்ல இல்ல, அவரே இட்டுன்னு வரும்போது வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணு
இவ்வளோ பிஸ்கட்
அது குடுக்குறோம், அது குடுக்குறோம்.
இல்ல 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 இல்ல, சொன்னா அவர் நல்லா இருக்கும்போது எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு
அரே,
ஆ, சரி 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 சரி.
அதுக்கு.
அது முடியாது.
ஆ, சரிம்மா, இனிமே
ஆ ஆ, சரி
என் புருஷன் நல்லா இருக்கணும்னா
ஆ, இன்னும் 7 நாள்
சரி
என் கால பைரவனை கொண்டாந்து
இருக்கிறோம்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா,
ஆ, சரிம்மா, சரி.
அரே,
ஆ
கண்டிப்பாம்மா.
அந்த அம்மா கையில் சொல்லிட்டு போகிறேன், அந்த
சரிம்மா,
ஆ, சரிம்மா.
கால பைரவனை ஏதோ அதுக்கெல்லாம் கொண்டாந்து விடு.
கண்டிப்பா. அது எப்படி செய்யணும்னு கோயில்ல கேட்டுக்கிறோம்.
ஆ, கோயிலில் கேட்டுக்கிறீ ராதா.
கேட்டுட்டு ஆ கேட்டுக்கிறோம்மா, கேட்டுக்கிறோம்.
இவ்வளோ நேரம் வாயாடியே, இப்பவும் வாயாடாத, தம்பியை பார்த்துக்கோ.
ஆ சொல்லுமா சொல்லு. ஆ, நான் வாயை ஆடுறது இல்லைம்மா, பேசணுன்றதுக்காக பேசுறேன்.
என்ன ஏதோ
ம்.
சாந்தி.
ஆ, சொல்லுமா சொல்லுமா.
அப்பா பிரகாசு, என்னைய வசந்தா போய் என் பிளேட்டை துணி துவைக்கணும்.
ஆ. ஐயோ.
போடி.
ஆ, போய் துணி துவைச்சிட்டு போய் காப்பி குடிச்சிட்டு,
ஆ,
ஆ, ஆ.
காப்பி துணி தை.
இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்க போறேன்.
ஆ, சரி சரி சரி.
ஏதோ வசந்தா,
நல்ல மாதிரி இருக்கா, நல்ல மாதிரி இருக்கா.
எல்லாரையும் நல்லா வச்சிருமா,
வசந்தா.
ஆ ஆ ஆ, நல்ல மாதிரி இருக்கா, நல்ல மாதிரி இருக்கா.
எல்லாரையும்.
ம், ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்.
ரெக்கார்டு ரெக்கார்டு.
எல்லாரும் நல்ல மாதிரி வைமா.
போகும்போது பேச்சு வரலல்ல.
ஆ. ராமு,
சாச்சு.
நல்ல மாதிரி போயிட்டு எல்லாரும் நல்ல மாதிரி வைன்னு சொல்லு.
சாச்சு. ஆ, பார்த்து சாச்சு.
ம் ம்.